Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய கடைசி நாள். ஆமாங்க, வைகாசி மாதத்துடைய 32ஆம் நாள். நாளைய வைகாசியுடைய கடைசி நாள் ரொம்பவே முக்கியமான ஒரு நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? வைகாசியுடைய கடைசி நாள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமி சாதாரணமாக வரக்கூடிய கிழமையில வரல. நாளை நாள் மங்களத்துக்கு மங்களம் சேர்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில அஷ்டமியானது வந்திருக்கு. ஸோ நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமி ரொம்ப ஒரு சிறப்பான அஷ்டமி. இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கக்கூடிய அஷ்டமிக்கு சுக்கிர அஷ்டமி என்ற பெயர். அதே போல 10 வருடத்துக்கு பிறகு கிரக அமைப்புகள் நாளை நாள் சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு. 25 வருடங்களுக்கு பிறகு கூடிய கிரகமானது கூடி அஷ்டமியானது வந்திருக்கு. அதனால நாளை அஷ்டமி ரொம்ப சிறப்பான அஷ்டமி. நாளை அஷ்டமி வளர்பிறையில் வந்திருக்கு. இது ஒரு ஸ்பெஷல் விஷயம். ஸோ இந்த அஷ்டமி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயங்கரமாக நமக்கு இருக்க நாம் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளைய அஷ்டமியில் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நாளைய அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி. அதனால் இந்த பரிகாரம் நாம் செய்தால் வளர்ந்துக்கிட்டே நாம் போகலாம். ஸோ நமக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்து இருக்கும். அந்த கஷ்ட நஷ்டங்களை சமாளித்து வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெய்வத்துடைய அருள் தேவை. தெய்வத்துடைய அருளை பெறுவதற்கு தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்னு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அஷ்டமியை பற்றி இவ்வளோ நேரம் பார்த்துட்டோம். இப்போ இந்த அஷ்டமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் அஷ்டமி நவமி இது ஒரு எச்சரிக்கையான நாள், இது நாளில் எதுவும் செய்யக்கூடாதுன்னு நாம் சொல்லப்படுறதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நாம் சொல்லப்பட்டது கேள்விப்பட்டது தப்பு கிடையாது. அஷ்டமி நவமிங்கிறது நல்ல காரியங்கள் இல்லைங்க, தெய்வ காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாள். அதனால் அஷ்டமியில் தாராளமாக இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம். மெயினாக பொருளாதார முன்னேற்றத்திற்கு வளர்பிறை அஷ்டம திதி வழிபாடை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக பல மடங்கு இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக பைரவர் கேரண்டி. பைரவர் வந்து சிவபெருமானுடைய அவதாரம். சிவபெருமானுடைய கோவிலில் ஈசானிய மூலையில் பைரவர் சன்னிதானம் இருக்கும். ஒவ்வொரு சிவன் கோவிலுடைய பாதுகாவலராக பைரவர் இருக்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கையிலே பாதுகாவலராக அவர் இருப்பார். அதனால தான் பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவரை சரணடைங்கன்னு சொல்கிறேன். அவரை சரணடைஞ்சு வளர்பிறை அஷ்டம திதியில் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க, என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்கலாம். வருமானமே இல்லாமல் கஷ்டப்படுபவங்க, பொருளாதார சூழ்நிலையில் ரொம்ப நலிந்தவங்க, பண கஷ்டத்தில் இருப்பவங்க எல்லாருமே நாளை தினம் பைரவரை இப்போ நான் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய இந்த மாதிரி பண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். செல்வ வளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக பிரம்மாண்டமாக அதிகரிக்கும். வருமானம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2 மடங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். பொதுவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதார பிரச்சனைகள்ல இருந்து விடுபட, அதாவது பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபட நாளை நாள் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. நாளை நாள் 14/6/2024 வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டம திதியில் மாலை நேரத்தில் பைரவர் கோவிலில் ஏற்ற வேண்டிய தீபம், பின் சொல்ல வேண்டிய மந்திரம், இதை தான் இந்த வீடியோவில் ஆன்மீக சார்ந்த தாள்களாக பார்க்க போகிறோம். இந்த ஒரு தீபமும் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரமும் நீங்கள் சொன்னாவே உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்கோர்ஸ் கண்டிப்பாக விடுபட முடியும். இந்த விளக்குக்கும் இந்த மந்திரத்துக்கும் அவ்வளோ பவர் இருக்குது. அதை விட பைரவர் சன்னிதானத்தில் நாளை நாள் போகிறதே ஒரு பாசிட்டிவ் தான். எல்லா விஷயங்களுக்கும் பின்னாடியும் அறிவியல் ரீதியாகவும் காரணம் இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வெறும் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். எப்பேற்பட்ட பொருளாதார பிரச்சனைகளாக இருந்தாலும் அதில் விடுபட முடியும். வெறும் ஒரு முறை நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் இல்லை அஷ்டமிக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து தெரியும். வாங்க, வளர்பிறை அஷ்டம திதி வழிபாடை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் என்றால் வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகாஷ்ண பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலனை தரும் என்று சொல்லப்படுது. பெரும்பாலும் இந்த சுவர்ணகேஷ்ண பைரவர் எல்லா இடத்திலும் இருக்க மாட்டார். ஒரு சில சிவன் கோவில்களில் மட்டும்தான் இருப்பார். அதனால் வாய்ப்பு கிடைப்பவங்க இந்த வழிபாட்டை பயன்படுத்தி கொள்ளுங்க, நல்லது. இல்லை என்றால் நாளை நாள் காலபைரவர் சன்னிதானத்திலேயே சொர்ணகேஷ்ண பைரவரை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம், தவறு ஒன்றும் கிடையாது. நாளை மாலை பைரவது சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ளுங்க. எல்லா சிவன் கோவில்லையும் பைரவருக்கு நாளை நாள் மாலையில் பூஜை செய்யப்படும். கண்டிப்பாக அதில் கலந்து கொள்ளுங்க. அப்படி கலந்து கொள்ளும்போது பைரவருக்கு 2 மண் அகல் விளக்குகள் வாங்கி கொள்ளுங்க. அந்த 2 மண் அகல் விளக்குகள் புதிதாக வாங்கி கழுவி சுத்தமாக எடுத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் நெய் வந்து ஃபுல்லாக நிரப்பிக்குங்க. நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. அதாவது பைரவருடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி 2 அகல் தீபத்தில் நல்லா நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்திருங்க.
அதுக்கப்புறம் பைரவருடைய கழுத்துக்கு இல்லை பாதத்துக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொண்டு வந்து பைரவருக்கு கொடுத்து விடுங்க. அந்த பூ ஒன்று கழுத்தில் இருக்கட்டும் இல்லை பாதத்தில் இருக்கட்டும், ஆனால் வாங்கி கொடுத்துருங்க. இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு பைரவர் சன்னிதானத்திலேயே அமர்ந்துக்கோங்க. பைரவர் சன்னிதானத்தை தொடர்ந்து வேற எந்த சன்னிதானத்துக்கும் போகாமல் அங்கேயே அமர்ந்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்க. சொர்ண ஆகாஷ்ண பைரவரே போற்றி, ஓம் தனநாத போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நோட் பண்ணி இந்த மந்திரத்தை நாளை நாள் கோவிலில் விளக்கேற்றி அமர்ந்ததுக்கு பின்னாடி 108 முறை உச்சரிக்க வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மந்திரம் இதுதான். சொர்ண ஆகாஷ்ண பைரவரே போற்றி, ஓம் தனநாத போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பைரவருக்கு முன்னாடி உச்சரிக்க வேண்டும். இந்த வழிபாட்டை நாளை நாள் நீங்கள் பைரவருடைய சன்னிதானத்தில் மேற்கொண்டால் உங்களது பூமி சார்ந்த பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இதை நாளை நாள் ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நிலம் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவங்க, வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவங்க இந்த வழிபாட்டை நாளை நாள் மேற்கொண்டால் உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். சில பேர் நிலம் வாங்கி அது சிக்கலில் சிக்கி இருக்கும், வீடு கட்டி பாதியிலேயே நின்றிருக்கும். இப்படிப்பட்ட பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்குண்டான தீர்வை பெற இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாடு அதற்குண்டான பலனையும் உங்களுக்கு கிடைக்க செய்யும். அப்போ நாளை அஷ்டமி எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயம் செய்கிறதன் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள், எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆகும். பொருளாதார சூழ்நிலையில் நீங்கள் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பைரவர் உங்களுக்கு மனதைரியத்தை கொடுத்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய தெம்பையும் கொடுத்து விடுவார். இந்த பரிகாரம் செய்துட்டு நம்ம சும்மா இருந்தால் எதுவும் வராது. நம்ம ஹார்ட் ஒர்க்கும் பண்ணும். ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். பைரவர் உங்களுக்கு மனதைரியத்தை கொடுத்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய தெம்பை இதன் மூலியமாக கொடுத்துடுவார். மேலும் நாளை மாலை கோவிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருப்பவங்க, வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் இல்லை என்பவர்கள் வீட்டிலேயே பூஜையிலே ஒரு விளக்கேற்றி வைத்து விட்டு சொர்ணகேசன பைரவரை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொன்னாலும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அதனால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். கோவிலுக்கு போக முடியாட்டியும் வீட்டில் இருந்தே இந்த வழிபாடு வந்து செய்யலாம். அதனால் வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தால் வீட்டில் ஒரு விளக்கேற்றி மட்டும் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளங்களில் இருக்கிறவங்க இருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஐடியா இருந்திருக்கும். இந்த ஐடியாவை வைத்து நம்ம முன்னேறலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு தெளிவாக வந்து கிடைச்சிருக்கும். ஸோ கிடைச்ச இந்த பலன் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த மாதிரி ப்ராப்ளமில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த தாள்கள் ஒரு ஐடியாவை வந்து கொடுத்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு வழி கிடைக்கட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு புதிய சுவாரஸ்யமான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.